மக்களுக்கு பல்ஸை நான் என்ன பண்ண பல்ஸை பிடிக்க ரொம்ப அவங்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ரெண்டு மூணு டேரக்டர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணாங்கன்னா இப்படி தான் படம் எடுத்தால் ஓடும், இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரெண்டு மூணு டைரக்டர் வந்து எனக்கு அவங்க நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. அது ஸ்க்ரீனில் பார்த்த படம். ஸோ இப்படி எடுத்தால் ஓடுமா அப்படின்னும் போது அவங்க ஒரு வேற ஒரு பேட்டர்னில் எடுத்தாங்க. மணி ரீதியாக வந்து இப்படி சம்பாதிக்கணும், ஒரு என்ன சொன்னால் பேர் எடுக்கணுன்றதுக்காக அப்படி ச அந்த பேட்டர்னை பண்ணாங்க. எனக்கு என்னென்னா மக்களை ஒன்று சேர்க்கணும், மக்களை ஒன்றாக்கணும், சமுதாயத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்ற ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு தெரிக்க தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இது மாதிரி ஒரு படத்தை நாங்கள் எடுக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு சிட்டிக்குள்ளே வாழ்கிறீங்க, வில்லேஜில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு மேக்ஸிமம் தெரியாது. உங்களுக்கு தேவை என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட். அந்த என்டர்டைன்மெண்ட் தேடி நாங்கள் வில்லேஜ்லேருந்து இங்கே வரல. என் ஊருக்குள்ளே என்ன நடக்குது, என் ஊருக்குள்ளே என்னென்ன மோட்டிவேஷன் இருக்குது, அதை சொல்ல தான் உங்களை மாரி என்டர்டைன்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இதுக்கு பின்னாடி ஒரு உலகம் இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு கஷ்டம் இருக்குது, வலி இருக்குது, அந்த வலியை நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்னு தான் அந்த பருத்தின்ற ஒரு படத்தை நான் எடுத்திருக்கேன். ஆனால் ஒரு ஸ்கூலுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. நான் அனுபவிச்சேன் அந்த அந்த விஷயத்தை, அந்த வலியை நான் அனுபவிச்சேன். என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து இன்னும் இருக்குது, என் ஊரில் இருக்குது. பட்டு நான் வந்து என் பையனை இந்த படத்தில் அறிமுகப்படுத்தேன். என் பையனை வந்து தில்லீஸ்னு என் பையனை நடிக்க வச்ச அந்த கதை. பட் அது நான் வாழ்ந்த கதை, அது கற்பனை கதையே இல்லை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை மீட் பண்ணதுல. And very happy new year actually. அதான் ஃபர்ஸ்ட் விஷஸ் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். Happy new year sir.
Same to you, same to you. Happy new year.
Okay, and yeah, Christmas ஸ்பெஷலாக வந்து உங்களோட படம் ரிலீஸ் ஆச்சு, பருத்தி படம் ரிலீஸ் ஆச்சு.
Okay,
ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத பத்தி சொல்றீங்களா?
இந்த ப்ராஜெக்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஆக்சுவலி என்னோட குருநாதர் வந்து பாரதிராஜா. நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் எங்களோட என்னோட மனோஜ் கே பாரதி அவரோட சன்னை வச்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு படம் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த படம் எடுத்து நான் ரொம்ப ஓன் ப்ரொடக்ஷன் ஓன் ரிலீஸ் அந்த படம் பண்ணும்போது பெரிய ஃபைனான்ஸ் ரீதியாக ரொம்ப அடிபட்டேன் அந்த படத்தில். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெயிட் பண்ணி மக்களுக்கு பல்ஸை நான் என்ன பண்ண பல்ஸை பிடிக்க ரொம்ப அவங்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ரெண்டு மூணு டேரக்டர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணாங்கன்னா இப்படி தான் படம் எடுத்தால் ஓடும், இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரெண்டு மூணு டேரக்டர் வந்து எனக்கு அவங்க நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. அது ஸ்க்ரீனில் பார்த்த படம். ஸோ இப்படி எடுத்தால் ஓடுமா அப்படின்னும் போது அவங்க ஒரு வேற ஒரு பேட்டர்னில் எடுத்தாங்க. மணி ரீதியாக வந்து இப்படி சம்பாதிக்கணும், ஒரு என்ன சொன்னால் பேர் எடுக்கணுன்றதுக்காக அப்படி ச அந்த பேட்டர்னை பண்ணாங்க. எனக்கு என்னென்னா மக்களை ஒன்று சேர்க்கணும், மக்களை ஒன்றாக்கணும், இதில் வேற்றுமை இல்லை அப்படின்னு தான் இந்த படத்தை எடுத்தேன் நான். குழந்தைங்க மனசில் இந்த படத்தை விஷயம் கேட்டிங்கன்னா இந்த கேஸ்ட்டு மதம் அப்படி வச்சு தான் படம் எடுத்து நிறைய பேர் ஃபைனான்சியலாக நிறைய சம்பாதிக்கிறாங்க. அதில் நிறைய கான்ட்ராஸ்ட் பண்ணி அப்படி தான். ஸோ என் மனநிலை அது இல்லை.
இந்தியன் எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு தான் அந்த படம் எடுத்த பருத்தின்ற ஒரு படத்தை சொல்லுங்கள்.
ஓகே, கான்ட்ரவர்சி அப்படின்றது வந்து ஒரு பெரிய டாபிக் டு பி கவர்ட் அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா, ஆக்சுவலி படம் அப்படின்னா என்டர்டைன்மெண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்கு சினிமாக்கு போவேன், நான் என்ன படம் பார்க்குவேன் அப்படின்னா, நான் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் நான் போயிட்டு என்னோட மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு சில் பண்ணிட்டு வரதுக்காக நான் போவேன். பட் சில படங்கள் வந்து ஒரு சில கருத்துக்களை எடுத்து வைக்கும். நம்ம மூணு மணி நேரம் படம் பார்த்துட்டு வர்றது மட்டும் இல்லாம ஒரு லேர்னிங்கோட நம்ம திரும்பி வீட்டுக்கு வருவோம். அந்த மாதிரி பருத்தி வந்து என்ன நமக்கு கொடுக்குது?
ஸோ வந்து நீங்கள் சொல்கிறீங்க ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுன்னு தேவைப்படும். கண்டிப்பாக அது என்டர்டெயின்மெண்ட்டு தேவைப்படுது. சமுதாயத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்ற ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு தெரிக்க தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இதுமாரி ஒரு படத்தை நாங்கள் எடுக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு சிட்டிக்குள்ளே வாழ்கிறீங்க, வில்லேஜில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு மேக்ஸிமம் தெரியாது. உங்களுக்கு தேவை என்டர்டெயின்மெண்ட்டு என்டர்டெயின்மெண்ட். அந்த என்டர்டெயின்மெண்ட் தேடி நாங்கள் வில்லேஜ்லேருந்து இங்கே வரல. என் ஊருக்குள்ளே என்ன நடக்குது, என் ஊருக்குள்ளே என்னென்ன மோட்டிவேஷன் இருக்குது, அதை சொல்ல தான் உங்களை மாரி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இதுக்கு பின்னாடி ஒரு உலகம் இருக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு கஷ்டம் இருக்குது, வலி இருக்குது. அந்த வலியை நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்னு தான் அந்த பருத்தின்ற ஒரு படத்தை நான் எடுத்திருக்கேன்.
ஓகே, ஆடியன்ஸோட பல்ஸை பத்தி நீங்க பேசுனீங்கல்ல, இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸை இந்த டாபிக் வச்சு நீங்க கவர் பண்ண முடியும் நம்புறீங்களா?
இப்போ என் படத்தை வந்து பருத்தின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ப்ரொடியூசர் கோதனன் கோ அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் அந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா லட்சு கணேஷ் கோ ப்ரொடியூசர், அவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த படத்தை வந்து என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இது மக்களை நான் ரீச் பண்ணணும், இந்த பசங்களை ரீச் பண்ணணும். ஏன் படம் கான்ட்ராஸ்ட் படம் இல்லை. ஸோ ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்க ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, அங்கே ஒரு சாதியை திணிக்கிறாங்க. அங்கே ஸ்கூல்லேயே இது வந்து சாதின்ற ஒரு விஷயம் சொல்லி பிரிக்கிறாங்க, அங்கேயே வேற்றுமையை பிரிக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கூலில் எல்லாமே வந்து என்ன சொல்லுவாங்க, வீதியில் நடக்கிற விஷயத்த சொல்கிறாங்க, சிட்டி வெளியில் வந்து கடத்தெறியில் என்ன நடக்குது. ஆனால் ஒரு ஸ்கூலுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. நான் அனுபவிச்சேன் அந்த அந்த விஷயத்தை, அந்த வழியை நான் அனுபவிச்சேன். என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து இன்னும் இருக்குது, என் ஊரில் இருக்குது. பட்டு நான் வந்து என் பையனை இந்த படத்தில் அறிமுகப்படுத்தேன். என் பையனை வந்து தில்லீஸ்னு என் பையனை நடிக்க வச்ச அந்த கதை. பட் அது நான் வாழ்ந்த கதை, அது கற்பனை கதையே இல்லை. நான் தண்ணி இப்படி தான் குடித்தேன், என்னை கை கிட்ட தான் வச்சாங்க, நான் தொட்ட பொருளை வந்து தண்ணி தெளிக்க வச்சாங்க. அந்த வலியை நான் வந்து அந்த வலி எந்த வயசுக்கு அந்த வலியை நான் வச்சிருந்தேன்னா அது எவ்வளோ பெரிய பெயினாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து பேசிக்கிறாங்க, நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் இப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு பேசிக்கிறாங்க நிறைய பேர். பட் அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், அடி வாங்கணுன்னு தான் வழியே தெரியும்.
வாங்கணும்னு தான் தெரியும், கை கட்டணும்னு தான் வலியே தெரியும். ஆனால் நாங்கள் ரிட்டர்ன் கொடுக்கும்போது அது இப்போ உங்களுக்கு வலிக்குது, அவ்வளோதானே. ரிட்டர்ன் கொடுக்கும்போது வலி. என் படத்தில் ஒரு விஷயம் சொல்ல, நாங்கள் ஜெயிச்சா நாங்கள் ஜெயிச்சா நாங்கள் படித்தா உங்களுக்கு என்னடா, நீங்கள் கை கட்டிடணும் பயமா? அப்படிதான் இதில் சொல்ல வரேன். ப்ளீஸ்.